பாபா ராம்தேவுடைய Patanjali நிறுவனத்தின் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அதிக அளவிலான வரவேற்பு இருப்பதால இந்த வர்த்தகம் தொடர்ந்து அதிகரிச்சு பல முன்னணி நிறுவனங்களுடைய லாபத்தை குறைச்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து புது புது தயாரிப்புகளை சந்தையில அறிமுகம் செஞ்சு பல பிரிவுகள்ல இருக்கும் முன்னணி நிறுவனங்களுக்கு அதிர்ச்சி அளிச்சிட்டு வருது Patanjali. இத்தகைய வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது 30 வயதான ஒரு பட்டதாரி அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? இந்த நிறுவனம் துவங்கிய சில நாட்களிலேயே இந்தியாவுடைய முன்னணி FMG நிறுவனங்கள்ல ஒன்றா இடம்பெற்றது. இன்னைக்கு 15க்கும் அதிகமான பொருட்களை அறிமுகம் செஞ்சு சந்தையில மிகப்பெரிய வாடிக்கையாளர்களை பெற்றிருக்காங்க. குறுகிய காலத்துல பெரிய அளவிலான வாடிக்கையாளர்களை பெற்றதுக்கு முக்கிய காரணம் சந்தையில இருக்க பொருட்களுடைய விலையை விடவும் Patanjali நிறுவனத்துடைய தயாரிப்புகளுடைய விலை சற்று குறைவாக தான் இருக்கு. ஆனா இந்த நிறுவனத்துடைய வெற்றிக்கு ஆரம்பம் முதலே துணை நிற்பது பிட்டி குரூப் நிறுவனத்துடைய தலைவர் 30 வயதாகும் ஆதித்யா பிட்டி. 2013ஆம் ஆண்டுல வெறும் 1000 கோடி ரூபாய் என்பதை மதிப்பீட்டில் இருந்த Patanjali நிறுவனம் வெறும் 4 வருஷத்திலேயே 10,500 கோடி ரூபாய் என்ற அளவுல உயர்ந்திருக்காங்க. Patanjali நிறுவனம் முழுவதுமா காவி உடை அணிந்த பாபா ராம்தேவ் மற்றும் பாலகிருஷ்ண ஆச்சாரியா ஆகியோரால நிர்வகிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு இப்போ இருக்க அதிநவீன விநியோக சந்தையில ஈடுபடுவது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கு. இதுக்காக வந்தவர் தான் ஆதித்யா பிட்டி. இந்த இடைப்பட்ட காலத்துல பிட்டி குரூப் நிறுவனத்துடைய வர்த்தகம் 1200 கோடி ரூபாயா உயர்ந்திருக்கு. Patanjali நிறுவனத்துக்காக ஒற்றை வாசல் கொண்டு சப்ளை செயின் நெட்வொர்க் திட்டத்தை ஆச்சாரியா பாலகிருஷ்ணா அவர்கள்கிட்ட இருந்து சமர்ப்பிக்கும் போது வெறும் 3 நிமிஷத்துல ஒப்புதல் அளித்தார் அப்படின்னு ஆதித்யா தெரிவிச்சிருக்காரு. ஆதித்யாவுடைய தந்தை கிருஷ்ணகுமார் பிட்டி பாபா ராம்தேவ் அவர்களை தீவிரமா பின்தொடர்பவர். இவருக்கு ராம்தேவ் மற்றும் பாலகிருஷ்ண ஆச்சாரியா ஆகியோர் நேரடியாகவே தெரியும். 1991ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட பிட்டி குரூப் ரியல் எஸ்டேட் துறையில ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அதை தொடர்ந்து ஷூப் டிவி அப்படின்ற ஆன்மீக சேனலையும் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில 2013ஆம் ஆண்டு Patanjali நிறுவனத்துக்காக தனி ஒரு விநியோக சேவை அளிக்கும் நிறுவனத்தை லண்டன் கிங்ஸ் கல்லூரியில MBA பட்டம் பெற்ற ஆதித்யா பிட்டி தலைமையில துவங்கப்பட்டது. Patanjali நிறுவனம் 1997ஆம் ஆண்டு முதல் முறையா பன்னாட்டு நிறுவனங்களுக்கு போட்டியா சிறு பாசி கடையை திறக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல அவங்க பெரிய அளவுல வெற்றி பெறல. பிட்டி குரூப் நிறுவனத்தோட சேர்ந்ததுக்கு அப்புறமா பல பிரிவுகள்ல இந்தியா முழுவதும் வர்த்தகம் செய்ய துவங்கினாங்க. அன்னையிலிருந்து Patanjali க்கு வெற்றி முகம் தான். தற்போது Patanjali நிறுவனத்துக்கிட்ட சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பிரான்சைஸ் அவுட்லெட்ஸ் இருக்கு. அவங்களுடைய தயாரிப்புகளை உள்ளூர் மளிகை கடைகளுக்கு இணையா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. Patanjali மற்றும் பிட்டி குரூப் கூட்டணியில உருவான சப்ளை செயின் நிறுவனத்தின் முதல் முயற்சியா ரிலையன்ஸ் ரீட்டைல் நிறுவனத்தை இந்த நிறுவனம் அணுகுனாங்க. இப்போ ரிலையன்ஸ் ரீட்டைல் தலைவர் தாமோதர் மால் எந்த பொருட்கள் விற்கும் என்பது நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது, அது மக்கள் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு Patanjali பொருட்களை ரிலையன்ஸ் ரீட்டைல் கடைகளை விற்க அனுமதி செய்யறாரு. Patanjali நிறுவனத்துடைய வர்த்தக துவக்கத்துல எந்த விதமான பெரிய விளம்பரங்களையும் செய்யாம சந்தையில இருக்கும் முன்னணி நிறுவனங்கள் விற்பனைகளுக்கு அளிக்கிற தள்ளுபடிகள்னு இது எதுவுமே இல்லாம ஜீரோ டிஸ்கவுண்ட் முறையில சந்தைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 2016ஆம் ஆண்டுல முகேஷ் அம்பானி வைத்திருந்த ஏபிக் டிவியை மஹிந்திரா மற்றும் பிட்டி குழுமம் இணைந்து வாங்கினாங்க. இப்படி கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தையும் வெற்றியாக மாற்றிக்கொண்டது Patanjali நிறுவனம். இந்த நிறுவனத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாகவும் அடித்தளமாகவும் இன்றளவும் இருக்கிறது 30 வயதான ஆதித்யா உருவாக்கிய விநியோக நிறுவனம் தான்.